மதுரை மாவட்டம் மேலூரில் கிரானைட் மோசடி தொடர்பாக ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவனம் மற்றும் நிறுவனத்தின் இயக்குநர்களான நாகராஜன், துரை தயாநிதி ஆகியோர் மீது கீழவளவு போலீசார் கிரானைட் மோசடி வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு கிரானைட் மோசடி வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறையும் தனி வழக்கு பதிவு செய்து மதுரை சிபிஐ நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்நிலையில் ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவன பங்குதாரரான மதுரையை சேர்ந்த நாகராஜன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவன இயக்குநர்களில் ஒருவராக செயல்பட்டதாகவும் தங்கள் நிறுவனத்தின் மீதான புகாரின் பேரில் கீழவளவு போலீசார் வழக்கு பதிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கில் தன் மீது பண மோசடி சட்டத்தின் கீழ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி அமலாக்கத்துறையினர் மதுரை சிபிஐ கோர்ட்டில் அறிக்கை செய்துள்ளதாக தெரிவித்துள்ள நாகராஜன் அதனை கோர்ட்டு ஏற்றுக்கொண்டது சட்டவிரோதம் என தெரிவித்துள்ளார். மேலும் அமலாக்கத்துறையின் நடவடிக்கையை எதிர்த்து இதிலிருந்து தன்னை விடுவித்து உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்ததாகவும் ஆனால் விசாரணை நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தனி நீதிபதியின் உத்தரவை சீராய்வு செய்து தன் மீதான குற்றச்சாட்டுகளை ரத்து செய்ய வேண்டும் என நாகராஜன் தனது மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் பூர்ணிமா ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் இரண்டு நீதிபதிகளும் தனித்தனி உத்தரவை பிறப்பித்தனர். அதன்படி நீதிபதி பூர்ணிமா பிறப்பித்த உத்தரவில் மதுரை மேலூர் கீழவளவு பகுதியில் ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவனம் கிரானைட் கற்களை வெட்டி எடுக்க 20 ஆண்டுகள் குத்தகைக்கு கடந்த 2008ஆம் ஆண்டில் அனுமதி பெற்றுள்ளது என்றும் அதன்படி அங்குள்ள நிலங்களை குத்தகைக்கு எடுத்து கிரானைட் குவாரிகளை செயல்படுத்தியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அந்த நிறுவனம் விதிகளை மீறி கற்களை வெட்டி எடுத்துள்ளதாக 2011ஆம் ஆண்டில் புகார்கள் எழுந்துள்ளன என தெரிவித்துள்ள நீதிபதி பூர்ணிமா அதன் பேரில் மதுரை மாவட்ட கலெக்டர் சம்பந்தப்பட்ட இடத்தில் ஆய்வு செய்ததில் அந்த நிறுவனம் கற்களை வெட்டி எடுத்ததால் அரசுக்கு ரூபாய் 5 கோடியே 48 லட்சம் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டதாக முடிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதன் பேரில் ஒலிம்பஸ் கிரானைட் நிறுவன குத்தகை ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக விசாரிக்க IAS அதிகாரி சகாயம் நியமிக்கப்பட்டு சுரங்க ஊழலை தடுக்கும் பரிந்துரைகளுடன் அறிக்கை தாக்கல் செய்தார் என்றும் இதேபோல கனிம வளத்துறை அதிகாரி மோகன்தாஸ் ஆய்வு செய்ததில் ஒலிம்பஸ் நிறுவனம் சட்டவிரோதமாக ரூபாய் 256 கோடியே 44 லட்சம் மதிப்புள்ள கிரானைட் கற்களை வெட்டி எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் மனுதாரர் உள்ளிட்டோர் மீது வெடிபொருள் சட்டம், இந்திய தண்டனை சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளது என்றும் சட்டவிரோத நடவடிக்கை மூலம் பெற்ற பணத்தை வைத்து பல்வேறு முதலீடுகள் செய்யப்பட்டு உள்ளதாகவும் மேற்கண்ட குற்றச்சாட்டுகளுக்கு தேவையான ஆதாரங்கள் இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவிப்பதாக கூறிய நீதிபதி பூர்ணிமா அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதைப் போல மனுதாரர் உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் இருப்பதாக இந்த கோர்ட் கருதுவதாக தெரிவித்துள்ளார். எனவே மனுதாரரின் கிரிமினல் சீராய்வு மனுவை தள்ளுபடி செய்வதாகவும் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவில் சக நீதிபதி பிறப்பித்த உத்தரவை தான் பரிசீலித்ததாகவும் இந்த வழக்கில் அவர் எடுத்த முடிவை தவறானவை என ஒருபோதும் கூற மாட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் பண மோசடி சட்டத்தின் கீழ் மனுதாரர் மீது தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகளை கீழ்கோர்ட் முறையாக பரிசீலித்ததாக தோன்றவில்லை என்று கூறிய நீதிபதி GR Swaminathan எனவே மனுதாரர் மனு மீது கீழ்கோர்ட் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த விவகாரம் குறித்து கீழ்கோர்ட் மீண்டும் முறையாக விசாரிக்க வேண்டும் என்றும் நீதிபதி ஆணையிட்டார். ஒரே வழக்கில் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.